புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி கே விளம்பி வருஷம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை. சரிங்களா? இன்றைக்கி சித்திரை ஒன்று பிறந்திருக்குது. இது வந்து தமிழ் புத்தாண்டு வந்து சித்திரை மாதத்தை வந்து கொண்டா கொண்டாடுவாங்க. இன்றைக்கி சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில் வந்து சித்திரை மாதம் வந்து பிறந்திருக்குது. சரிங்களா? சந்திரன் சனி சேர்க்கை. இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் சனி சேர்க்கை. தொழில் ரீதியாக நகர்வு, தொழில் சார்ந்த எண்ண ஓட்டங்கள், தொழில் சார்ந்த மன ஓட்டங்கள், விவசாய நில சம்பந்தமான பிரச்சனைகள், விவசாயத்திற்கான நீர்ப்பாசன வசதியை பற்றின எண்ண ஓட்டங்கள், இது எல்லாமே இருக்கும். மனமும் உடலும் வந்து தொழிலுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேலை, கர்மா. சரிங்களா? கர்மாங்கிறது வந்து உயிர் வாழ்வதற்கும் உழைப்பதற்கும் பிழைப்பதற்கும் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய கர்மா. அதை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை செய்கைகளுமே செய்கிறதுக்கு ஒரு உகந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுக்கிரனுடைய நாள், அதுவும் வெள்ளிக்கிழமை. சரிங்களா? அதனால் சுக்கிரனோட நாளாக இருந்து வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கணும். சரிங்களா? உழைக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சார்ந்த வேலைகள் என்ன செய்யலாம், அதுக்கு வந்து எப்படி போய் எங்கே போய் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு, உழைப்புக்காக பயணம் பண்ணுறது, உழைப்பு சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். மன ரீதியான சஞ்சலங்கள், மனசில் வந்து சிறு சிறு தயக்கம், தாயாருக்கு இருக்கக்கூடிய சிறு சிறு மனக்குறை, தாயாரின் உடல்நிலையில் ஏற்படக்கூடிய இரத்த குறைபாடு, இரத்தத்தில் சம்பந்தமான உறவுகள் ஏற்படக்கூடிய மனக்குறைபாடு, பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து வரும். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மேசராசியில் இருக்கார், புதனும் வந்து அங்கேயே இருக்கிறாங்க. புதன் வந்து வக்ரமாக இருக்கார். புதன் வக்ரமாகி அவர் வந்து மீனத்தை நோக்கியும், சுக்கிரன் வக்ரமாகி அவர் கும்பத்தை நோக்கியும் போகக்கூடிய அமைப்பில் வந்து இன்றைக்கி வந்து நாள் வந்து உபயோகம் உதயமாக இருக்குது. அதனால் சூரியன் புதன் சேர்ந்துருந்தது அப்படின்னாலே உங்களுக்கு என்னென்னா காதலில் வந்து பிரிவினை ஏற்படும். காதலிப்பாங்க, ஆனால் சூரியன் புதன் சேர்ந்துருந்துச்சுன்னா கம்பல்சரி வந்து காதலில் பிரிவினை ஏற்படும். அதுவும் புதன் வந்து வக்ரமாக இருக்கிறதுனால அந்த சூரியனை விட்டு வெளியே போகிறதுனால அந்த காதல் பிரிவினைங்கிறது கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். சரிங்களா? குறைபாடாக இருக்கும்னா காதல் பிரிவினை அதிகமாக ஏற்படாது. ஏன்னா புதன் வக்ரத்தில் இருக்கும்போது பின்னோக்கி போவார். ஆனால் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு டிகிரிலையுமே ஜீரோ நாற்பத்தோரு டிகிரிலையும் புதன் வந்து ஒம்பது டிகிரி நாற்பதுலேயும் இருந்து சூரியனை நோக்கி போகிறாரு. அப்படி சூரியன் நோக்கி போகும்போது சூரியன் புதன் நோக்கி வர்றப்போ கம்பல்சரி வந்து பிரிவினைகளுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவாளிகளாக தான் இருப்பாங்களே ஒழிய அறிவு குறைந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமாகி அவர் வக்ரத்தில் இருக்கார். சரிங்களா? ஸோ உச்சமாகி உச்சத்தினுடைய வேலை இந்த இந்த மீனத்துடைய வேலையும் செய்வார். அதோடு சேர்த்து அவர் என்ன பண்ணுவார்னா சனி பகவானுடைய வீடான கும்பத்தை நோக்கி போகிறதுனால அந்த சனி பகவானுடைய வேலையும் வந்து செய்வார். சரிங்களா? அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. கேது வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சதயம் மூணாம் பாதத்தில், இருக்கார் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ராகுவோடைய அமைப்பும் அதில் சேர்ந்துருக்கும். கேது ராகு சேர்க்கை இருக்கும். அதுக்கப்புறம் ராகு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மகம் மூணாம் பாதத்தில் இருக்கார். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு இங்கேயும் வந்து ராகு கேது சேர்க்கை வந்து இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி சேர்க்கையில் வந்து எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. நீ கடக லக்கணம், கடக லக்கணம் இப்போ நம்ம பார்க்குற டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணத்தில் இருக்குது. சனி தசை இருப்பு பதிமூணு வருடம் ஜீரோ மாதம் இருபத்தி நாலு. சரிங்களா? பதிமூணு வருஷத்துக்கு வந்து சனியோட தசை இருப்பு இருக்குது. இன்றைய தசை இருப்பு எப்போன்னா ஒன்று முப்பத்தி ஒம்பது பதினாலுக்கு. சனி தசை கேது புத்தி சுக்கிர அந்தரம். இதுக்கு வந்து தேதிக்கான நடப்பு தசா புத்தி சந்திரனுடைய இது போட்டிருக்கிறதுனால. ஸோ சனி பகவானும் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாக இருக்கார். அப்போ மொத்தம் மூணு கிரகங்கள் வந்து வக்ரமாக இருக்குது. புதன் வக்ரமாக இருக்குது, சுக்கிரன் வக்ரமாக இருக்குது, சனி வக்ரமாக இருக்குது, அதுபோக குருவும் வக்ரமாக தான் இருக்குது. நாலு கிரகம் வக்ரமாக இருக்குது. நாலு கிரகம் வக்ரமாக இருக்கிறதுனால எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு கிரகம் வக்ரமாக இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகளை வந்து நம்ம வந்து சரியான முறையில் சொல்ல முடியாது. இதுதான் நடக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு கிரகம் வக்ரமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வக்ரமான கிரகங்கள்லாம் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான் இருக்கும் இடத்தை விட்டு அதற்கு எதை நோக்கி போகிறதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பலனை தான் அதிகமாக வந்து தரும். அப்போது சனி பகவான் வந்து வக்ரமாக இருக்கார் அப்படின்னா தனுசில் இருக்கார், அப்போ வந்து போராட்ட காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சா அப்படி இல்லை. இந்த வக்ர காலம் முடிகிற வரைக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் போராட்டம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் வரும். குரு வக்ரமாக இருக்கார், குரு ராகு சேர்க்கை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. குரு வந்து கன்னிக்கு வந்துட்டாரு அப்படின்லாம் குரு ராகு சேர்க்கை முடிஞ்சது அப்படின்லாம் இல்லை. குரு வக்ரமாக இருக்கிற வரைக்கும் குரு ராகு சேர்க்கை அப்படியே இருக்கும். சுக்கிரன் வந்து வக்ரமாக இருக்கும்போது சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படியே இருக்கும். சரிங்களா? புதன் வக்ரமாக இருக்கும்போது புதன் சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் வரப்போ என்ன ஆகும்னா சனி வந்து வக்ரமாக இருக்கிறதுனால இன்னும் வந்து போராட்ட காலம் வந்து அதிகமாக வந்து யாருக்குமே தீர்ந்திருக்காது. நில சம்பந்தமான போராட்டம், விவசாய நில சம்பந்தமான போராட்டம், இந்த மாதிரி நிலத்தை வந்து விற்கணுங்கிறவங்களோட போராட்டமெல்லாம் வந்து சனி பகவானோட வக்ர நிவர்த்தி முடிகிற வரைக்கும், அந்த வக்ர நிவர்த்தி ஆகி முடிஞ்சு தனுசுக்கு போகிற வரைக்குமே அந்த போராட்டங்கள் வந்து கம்பல்சரி தொடரும். அதனால தான் வாக்கிய பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியை வந்து பார்த்திங்கன்னா அதிசாரத்தில் தான் வந்து தனுசுக்கு போயிருக்காரு, சனி பகவான் வந்து வக்ரமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருக்கணித பிரகாரம் தான் சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வாக்கியத்தில் அதனால தான் வந்து இன்னும் சனி பயிற்சி ஆகலைன்னு சொல்லி டிசம்பர் மாதம் தான் சனி பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லி கோயிலெல்லாம் சனி பயிற்சி வந்து டிசம்பர் மாதம் தான் கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் அந்த சனி பயிற்சி முழுமையாக முடியும் போது தான் சனி சனி பகவானால் ஏற்பட்ட துன்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்போது தான் குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி குரு ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஜாதகருக்கு ரொம்ப சிறப்பான முறையில் இருக்காது. ஒரு ஆண் ஜாதகனாக இருந்தாங்கன்னா குரு ராகு சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்காது. அவங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய உணவெல்லாம் கரெக்டாக சாப்பிடணும். அவங்களுக்கு வயிற்றுல வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கால்களில் வந்து வலிகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். கண்டக்கால்கள், குதிகால்கள், முட்டி, ஜாயிண்ட் பெயின்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அந்த பிரச்சனை வந்து இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா குரு வக்ரமாக இருந்து குரு ராகு சேர்க்கை இருக்கிறதுனால அந்த தொடர்பு வந்து இன்னும் இருக்க தான் செய்யுது. சுக்கிரன் கேது தொடர்பு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு பண செல்வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்பமான வருமானம் வர்றது போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? ஸோ புதன் சுக்கிரன் வரு வக்ரம் அப்படிங்கும்போது காதல் வந்து ஒரு ஆண்மகன் வந்து என்ன பண்ணுவான்னா காதலியை தோத்திக்கிட்டே ஓடுற மாதிரி இருக்கும். காதல் அந்த மாதிரி ஒரு அன்பு பரிமாறத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒத்துக்கிட்டேன், இந்த மாதிரி உடனே ஓகே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வராது. அதனால கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் காதலிக்கிற காதல் விஷயத்துலாம். அதுபோக வந்து வந்து புதன்னா ஆவணம், கல்வி இதெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆவணத்தின் மூலமாகவும் கல்வி மூலமாகவும் ஏற்படக்கூடிய வரக்கூடிய வருமானங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ஏன்னா ஒன்றை நோக்கி ஒன்று பின்னோக்கி ஓடிட்டே இருக்குது. ஓடி போய் எங்கே போய் நிற்கிதுன்னா கேதுகிட்ட போய் நிற்கிது. அப்படி கேதுகிட்ட போய் நிற்கும் போது கேதுவும் பின்னோக்கி போகிறதுனால எதுவுமே ஒன்று தொடாமல் தொடாமல் சுற்றிட்டு இருக்கும். மொத்தம் அப்படி பார்த்தீங்கன்னா வக்ர கிரகம் வந்து இந்த காலத்தில் எப் எத்தனை இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன்று ராகு, குரு, சனி, கேது, சுக்கிரன், புதன். அப்போது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு கிரகங்கள் வந்து வக்ர வக்ரத்தில் இருக்கும்போது நாம் ஒரு பலன் இப்போ நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பலன் வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. இந்த நேரத்தில் வந்து ஏற்படக்கூடிய எல்லா விதமான நல்ல முடிவுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவுகள் வந்து மறுபடியும் இந்த வக்ரம்லாம் மாறின உடனேவும் முடிவுகள்லாம் மாறி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா இந்த ஒவ்வொரு கிரகம் வந்து இப்போ ஒரு முடிவு எடுத்துருக்குது. அந்த முடிவுக்கு வந்து இப்போ திருமணத்துக்கு வந்து மேக்ஸிமம் பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கல்யாணம் நிறுத்துறது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணம் டைவர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ஆயிரும். அதனால குரு வக்ரமாக இருக்கும்போது மேக்ஸிமம் வந்து யாரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து பார்க்காதீங்க. அந்த வக்ர காலம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு வக்ர காலத்தில் பண்ணுற அதிகபட்சமான கல்யாணங்கள் வந்து சிறப்பான முறையில் நடக்கிறது இல்லை. ஜாதகமே பார்க்காம பண்ணுறது வேற, ஜாதகம் பார்த்து பண்ணும்போது இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. குரு வக்ரமாக இருக்காரா இல்லையான்னு சொல்லி பாருங்க. சரிங்களா? குரு வக்ர காலத்தில் பண்ணக்கூடிய காலங்கள் வந்து எப்படி குரு வந்து பின்னோக்கி போய் ஒரு காரியம் செஞ்சால் யூட்டன் போட்ட மாதிரி திரும்ப வந்து மறுபடியும் உங்களை பழைய இடத்துலேயே விட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து சித்திரை மாதம் வந்து மேசராசியில் இப்படி இருந்தாலும் ஆறு வக்ரகத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து போயிடும் அப்படிங்கிற அமைப்பில் ஒன்று. ரெண்டாவது, சந்தோஷமான சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனம் இல்லாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து சந்தோஷத்தை விட்டு போட்டு மறுபடியும் பிரச்சனைக்கே போயிடும் அப்படிங்கிற அமைப்பு தான் இங்கே வந்து ஜாஸ்தி. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வந்து இந்த சித்திரை மாதம் பிறந்திருக்குது. சரிங்களா? இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு, சந்திரன், ராகு அவங்களுடைய சேர்க்கை இருக்கும். ஏன்னா குரு வக்ரமாக இருக்கும்போது அங்கே சேர்க்கை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிற்று உபாதைகள் இருக்கும், அல்சர் பிரச்சனை இருக்கும், கை கால் குடைச்சல் இருக்கும். சரிங்களா? பெண்களாக இருந்தாங்கன்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும். சரிங்களா? யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும், மென்சஸ் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. அதனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் சிம்மராசிக்கு. மேசராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு, சந்திரன், ராகு, சூரியன், புதன் இவங்க எல்லாருமே சேர்க்கையாக இருக்கிறாங்க. அதனால இந்த மாதம், சரிங்களா, இந்த வருடம் இந்த நாளில் வந்து பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சூரியன் அங்கே வந்ததுனால உங்களுக்கு என்ன ஆயிரும், கிழக்கு வீடுங்கிற சேர்க்கை வந்துடும். மேசராசி இதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த கிழக்கு வீடுங்கிற சேர்க்கை வந்து உங்களுக்கு வந்துடும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குரு, புதன், சந்திரன், ராகு இவங்க அத்தனை பேருமே சேர்ந்துருவாங்க. அதனால் இந்த மாதம், இந்த வருடம், இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி புதன்னா வந்து பார்த்திங்கன்னா நரம்பு, சரிங்களா? ஸோ நரம்பு சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இருக்கு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு இந்த ஆவணம் சம்மந்தமான அரசு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு சம்மந்தமான ஏதாவது வந்து வில்லங்கங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் கவனமாக நிவர்த்தி பண்ணிக்கங்க. ஏன்னா இன்னும் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து போகலை. மேச ராசியிலேருந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக வந்து வெளியே போகாதனால பயங்கர போராட்டமான காலங்கள் வந்து இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? போராட்டமான காலமாக இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், அதாவது ரிஷபராசி, ரிஷபராசிக்காரங்க ராசியிலே வந்து செவ்வாய் இருக்கார். அதனால் மங்களகரமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. மங்களகாரகன் வந்து அங்கேயே வந்து உட்காந்துருக்கிறதுனால நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி அவங்களுக்கு திருமணம் வந்து பார்க்குறதுனா பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறதுனா பார்க்கலாம். அங்கேருந்து ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாக இருந்தாலும் சனி பகவான் அங்கே இருக்கிற வேலையும் செய்வார். அதனால் கர்மகாரகன் இங்கே வந்துட்டார். சுக்கிரனும் செவ்வாய் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து தெற்கு வீடான இங்கிருந்து ஒன்று ஐந்தாம் இடத்துல தெற்கு வீடான தெற்கு வீட்டில் வந்து குரு வக்கரமாக இருந்து குருவும் வந்து அங்கே இருக்கிறாரு. அதனால் சுக்கிரன் செவ்வாய் குரு சனி இவங்க அத்தனையுமே சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் திருமண காலத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எப்போனா இந்த வக்கர காலம் நிவர்த்தி அடைஞ்ச அப்புறம் வைகாசி மாதத்துக்கு மேலே வந்து குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அப்படி வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருமணத்துக்கான இதை வந்து பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு வீடு கட்டுறவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டலாம். ஏன்னா அந்தந்த காலப்படுத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் வந்து நிலம் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நிலம் வாங்கலாம். வீடு வாங்க நினைக்கிறவங்க வீடு வாங்கலாம். ஏற்கனவே வாங்கின நிலத்தில் வந்து நீ நீங்கள் வந்து வீடு கட்டலாம். இந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உண்டு. ஸோ ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு சித்திரை மாதம் வந்து பிறந்திருக்கிறது நல்லதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசியில எந்த கிரகமும் இல்லை. அவங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது பன்னிரெண்டில் வந்து செவ்வாய். அதனால் வந்து இளைய சகோதரம் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களால ஏதாவது விரயஸ்தானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நில சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அது போக வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் சூரியன் புதன் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அரசு, பெரிய பெரிய மனிதர்கள் இவர்கள் மூலமாக வந்து வியாபாரம் இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து வெளி வட்டாரத்திலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வக்கரமாக இருக்கிறதுனால கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது போக வந்து ராசிகளை கேது இருக்கிறதுனால வியாபாரம் கிழக்கு வந்து எதிர்பார்வையாக பார்க்குறதுனால பார்த்திங்கன்னா பழைய பொருட்களை வந்து வாங்கி விற்பனை பண்ணக்கூடியது, அப்புறம் இந்த நூல் இது சம்மந்தமான இது வயரிங் இது மாதிரி எல்லாம் விற்பனைகள்லாம் நீங்கள் வந்து பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு சொல்லி ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அந்த சனி பகவான் வக்ரமாக இருக்காரு. அந்த வக்ரமான நிவர்த்தி வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கர்மகாரகன் அங்கேயே வந்து உட்காந்துறதுனால சொந்த தொழில் தொடங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் ஜாஸ்தி.
கூட்டுத்தொழிலெலாம் வந்து பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து கவனமாக உங்கள் கூட சேர்றவங்கள கவனமாக பார்த்து சேருங்க. ஏன்னா உங்களுக்கு அங்கே சனி இருக்கும்போது அந்த இடத்துல சந்திரன் இருக்கவங்களா பார்த்து சேர்த்துனீங்க அப்படின்னா கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுவாங்க. ஏன்னா சனி சந்திரன் சேர்க்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன அழுத்தம், மன அமைதியின்மை அப்படிங்கிறத வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. அப்போது நீங்கள் இங்கே சனி இருக்கிறப்போ, இந்த இடத்துல சனி இருக்கிறப்போ அந்த இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய கூட்டாளியை சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த கூட்டாளினால வந்து உங்களுக்கு வந்து மன சஞ்சலம் வரும். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால உழைப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கும். மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா வடக்கு வீட்டில் வந்து சந்திரன் வந்து அனுச நட்சத்திரத்திலே வாங்கியிருக்கிறதுனால அங்கே சனி சந்திரன் சேர்ந்துருக்கிறதுனால இது வடக்கு வீடு, இது வடக்கு வீடு. இங்கே வந்து சுக்கிரன் வந்து வக்ரமாகி பின்னோக்கி போகிறதுனால பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வரும் போகும், அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும். அதனால கடகராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. மூணாம் இடத்துல குரு வக்ரமாகி எதிர்ப்பு அமைப்பு அப்படிங்கிற ஸ்தானத்தில் வந்து குரு இருக்கார். சந்திரனுக்கு குருவுக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குருக்கு சந்திரனை பிடிக்கும், சந்திரனுக்கு குருவுக்கு பிடிக்கும்னு பெரிய கதைகளாக இருக்குது. அதெல்லாம் பின்னாடி பேசிக்குவோம். அதனால கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா காரணம் என்னென்னா ராகு வந்து பக்கத்தில் இருந்து உபசேர்க்கையாக இருந்து என்ன பண்ணுறாருன்னா சந்திரனை தொடர்பு கொண்டிருக்காரு. அதனால சந்திரன் ராகு சேர்க்கை வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு விஷயமா வந்து இந்த மாதத்தில் வந்து இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மாதம் தமிழ் புத்தாண்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு முதல் மாதத்தில் கொஞ்சம் தயக்கம், தடுமாற்றம் எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த வக்ர நிவர்த்திலாம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வையும் தெளிவான பலனை கொடுக்கும். எடுத்தோடனே சிம்மராசியை பற்றி பேசுறதுனால மறுபடியும் சிம்மராசியை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சிம்மராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப சிக்கலான சூழ்நிலை இருக்கிறாங்க. பொதுவாகவே இப்போ சிம்மராசிக்காரர்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு நிலைமையில் இருக்க மாட்டாங்க. கடகராசிக்காரர்களும் அதற்கு ஈக்குவலான சமமான நிலைமையில வந்து பாதிப்புக்குள்ளாகி தான் இருப்பாங்க. சும்மா தேவையில்லாமையே சுற்றி வெளியே சுற்றிக்கிட்டு அதை இதையும் வந்து ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு போகிற மாதிரியும் அவங்க ஏற்கனவே கடந்த கால வாழ்க்கையில் வந்து வாழ்ந்த வேலைக்கும் இப்போ வாழ்கிற வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி தான் கடகராசிக்காரங்க இருப்பாங்க. சரிங்களா? கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்திலேயே குரு, ஜென்ம குரு வந்து பார்த்திங்கன்னா சிறைவாசம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மோசமான சூழ்நிலை உருவாக்கக்கூடியது. ஸோ அதனால் அவங்க வந்து திருச்செந்தூர் கோயில் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த குரு வந்து வக்ரமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு கம்மியாக இருக்கும். ஸோ குரு வந்து எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரோ அப்போ பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ஜென்ம குருவாக இருக்கும்போது குரு சந்திரன் சேர்க்கை வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அந்த மாதிரி சேர்க்கை சிறப்பாக இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்து உங்களுடைய இப்போ எக்ஸ்ட்ரா வந்து எந்த விதமான இதையும் பண்ணாமல் உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதுக்குள்ளே என்ன முயற்சி பண்ண முடியுமோ அந்த முயற்சியை நீங்கள் செய்யலாம். அதை மீறி நீங்கள் செய்யணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இறைத்தன்மையோடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஜாதகம் உங்களுக்கு அங்கே வேலை செய்யாது. அதனால இறைத்தன்மையோடு இருக்கவங்களுக்கு நான் இதை பற்றி சொல்ல வரல. சரிங்களா? ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த மாதம் வந்து சூரியன் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருப்பார். சரிங்களா? எட்டில் சூரியன், சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஆறில் வந்து வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறில் வருவார். அப்போ ஆறுக்கு எட்டுங்கிற சஷ்டாசனத்தோடு வந்து சூரியன் சந்திரன் உட்காந்துருப்பாங்க. அது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. சரிங்களா? ஸோ தெற்கு வீட்டில் வந்து செவ்வாய், குரு, சந் சந்திரன் இவங்க எல்லாருமே சேர்ந்து இருந்து வடக்கு வீட்டில் சந்திரனோட இந்த இன்றைய ராசியோட சந்திரனும் அங்கே சுக்கிரனும் பார்வையாக வந்து பார்த்துருந்தா கூட குரு வந்து அங்கே வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரிய சிறப்பு இல்லை. மிதுனத்துக்கு வந்து குரு வந்து முழு பகையானாலும் கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பாதி பாதி பகை, அதாவது நட்பு மாதிரி தான். அதனால பெரிய பலம் கிடையாது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்து ரிஷபராசிக்காரர்கள் சொல்லியாச்சு. இது துலா ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன், அதாவது ராசியுடைய ஒன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி வந்து போய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து உட்காந்துருப்பார். ஆறாம் இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. உட்காந்துருந்து அவர் வந்து வக்ரமாகி அஞ்சாம் இடத்தை நோக்கி போகிறாரு. அப்படி போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசி அதிபதி வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லாத காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தி. அதுவும் துலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற காரணத்தினால அந்தரங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்தரங்க உறுப்பு, மர்மஸ்தான உறுப்புகளில் வந்து பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் மர்மஸ்தான உறுப்புகளில் பிரச்சனை வரும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் போகாமல் இயற்கை உணவாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்கள் நோய் வந்து சரியாயிரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வந்து ஏற்கனவே சோதனையான கால அமைப்பு. அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய வெற்றிகள் வரப்போகுது. வாய்ப்புகள் நிறைய கண்ணுக்கு தெரியும். அந்த வாய்ப்புகள்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் இப்போ வந்து கொஞ்சம் குழப்பமாகவும் கொஞ்சம் ரொம்ப மந்தத்தன்மையோடும் எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையிலையும் வந்து இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் என்னென்னா எட்டில் வந்து மேசத்துடைய செவ்வாய், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எட்டில் சனி, இன்னும் வந்து சனி பகவான் இங்கேருந்து முழுமையாக பயிற்சி அடைஞ்சு போல். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆறில் சூரியன், செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் எப்பவுமே பகைஸ்தானம். அப்போ அந்த பகைஸ்தானத்தில் வந்து கடன், வம்பு, வழக்கு, நோய் அந்த ஸ்தானத்தில் போய் சூரியன் உட்காந்துருக்கிற காரணத்தினால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் சொற்பமான கவலையான மாதமாக வந்து இருக்கும். சரிங்களா? அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். திறமை வாய்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வந்து பயன்படுத்தும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வாய்ப்புகளுக்காக வந்து உங்களை கொஞ்சம் வளர்ச்சிக்கணும். அதாவது எப்பவுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெத்து இருக்கும், பயங்கரமான பலம் இருக்கும். நாம் பண்ணுறது எல்லாமே சரின்னு தோணும். அந்த மாதிரி தோணுறதுனாலே அவங்க மைனஸில் வந்து விழுந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் வீழாமல் அவங்க வந்து தங்களை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அதே நேரத்தில் வந்து தன்னை விட்டு கொடுக்காம ஆப்போசிட் எதிரிக்கிட்ட வந்து பிடிச்சி நம்மளோட கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரியும் பேச ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி நாசுக்காக ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வக்ர நிவர்த்திலாம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வந்து அஞ்சு வருஷம் இருந்துட்டு ரெண்டரை வருஷம் வந்து அடுத்து வந்து தனுசுக்கு போயிருக்காரு. இப்படி போகும்போது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நன்மையை வந்து நன்மையை அதிகமாக கொடுத்துட்டு போவார். அப்படி அதிகமாக கொடுத்துட்டு போகிற காரணத்தினால என்ன ஆகும்னா உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வெற்றிகளை வந்து உபயோகப்படுத்திக்கிறது யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். மனசஞ்சலத்தில் இல்லாமல் தப்பிச்சுக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிலேயே வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரமாக இருக்குது. சரிங்களா? அதனால் சந்திரன் சனி வக்ரமாக இருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி வந்து ரெண்ட ரெண்டாவது பாகத்தை வந்து இங்கே வந்திருக்குது. முதல் ரெண்டரை வருஷம் முடிஞ்சது, அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு வந்து இங்கே வந்து வந்திருக்குது. வரும்போது ஜென்மச்சனி அப்படிங்கிற கணக்கு வரும். ஜென்மச்சனிங்கிற போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் முன்ன வந்து இழந்ததெல்லாம் போக இப்போ வந்து என்ன இருக்குதோ அதை வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க சனி பகவான். ஏற்கனவே நிறைய விஷயத்தை வந்து பிடுங்கியிருப்பார். அந்த பிடுங்கினது போக மீதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சு அந்த கொடுத்ததை வந்து எப்படி வச்சு வாழ்கிறாங்கிற சோதனை கால காலகட்டமாக வந்து இருக்கும். சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அதாவது தனுசு ராசியோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு வக்ரமாகி கன்னியில் இருக்கார். சரிங்களா? தெற்கு வீட்டில் இருக்கார். அவர் வக்ரம் நிவர்த்தியாகி திரும்பி வந்து கொஞ்சமாக பார்வையை நோக்கி துலாத்துக்கு இதுக்கெல்லாம் வரிசையாக வரும்போது பார்த்திங்கன்னா தனுசு ராசிகளுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் இருக்குது. மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சோதனையான காலகட்டம். அவங்க வந்து நிறையா விஷயத்தை வந்து இருக்குதா இல்லையான்னு சொல்ல முடியாமல் நிறைய இழக்கிற மாதிரி சூழ்நிலையே இருப்பாங்க. என்னடா எது பண்ணாலுமே ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு பயங்கரமான குழப்பத்துலையும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா முக்கியமான கிரகமுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வக்கரமாக இருக்கிறதுனால அவர்கள் வந்து மிகுந்த சோதனை காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா போராட்டமான காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அவங்க இறைத்தன்மையோடைய வழிபாடுகளை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் அதுலேருந்து போராட்டமான காலகட்டத்திலேருந்து வெளியே வர முடியும். மீன ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ஏ அதிபதி உங்கள் ராசியோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து வக்ரமாகி ராகுவை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனாலையுமே உங்களுடைய இடத்துல உச்சமாகக்கூடிய சுக்கிரன் வந்து கேது நோக்கி போகிறதுனாலையுமே திருமணத்துக்கான காத்திருக்கிறவர்களெல்லாம் திருமணம் வர மாதிரியே இருக்கும், கை கூடுற மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து தட்டி போயிட்டே இருக்கும். சரிங்களா? பணம் வர மாதிரியே இருக்கும், சில விஷயங்கள் தட்டி போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரிலாம் நடந்து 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 இந்த வைகாசி மாதத்துக்கு மேலே வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவெடுத்து தெளிவான பாதையில் போகிறதுக்கான அமைப்புகள் வந்து வருது. சித்திரை மாதத்தினுடைய பிறப்பை வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சூரியன் இருக்கிற அமைப்பை வச்சு ஒவ்வொன்றையும் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்னா ரொம்ப விரிவாக பேசுங்கிறதுனால ரொம்ப ஸ்பீடாக ஷார்ட்டாக ஒரு சில விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். விரிவாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா சித்திரை மாதத்தில் இருக்கிறத வச்சு ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் பேசி அனுப்புகிறேன். அதையும் பார்க்கும்போது இன்னும் ஒரு தெளிவான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி, வணக்கம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய srinesiga டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அப்போ வந்து உங்களுக்கு நிதானமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு தகுந்த பதிலை ரொம்ப சிறப்பாக வந்து சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமான காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பலனை வந்து நேரடியாக சொல்லவே முடியாது. அந்த வக்ரமான கிரகங்களை வந்து எதையுமே பேசக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. காரணம், ஆறு கிரகங்கள் பக்கம் வக்ரத்தில் இருக்கும்போது பலன் வந்து இப்போ யார் என்ன பலன் சொன்னாலும் அந்த பலன் வந்து இந்த வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் அப்படியே டோட்டலாக மாறிடும்.
அவ்வளோ தூரத்துக்கு. ஏன்னா இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது இங்கே வக்ரமாக இருந்தாலும் அங்கே வேறு பலன் இருக்கும். அப்போது இதை கோ இந்த கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம பேச வரும்போது அங்கே இருக்கிற பலன் வேறு மாதிரி இருக்கும்போது உனக்கு பாதிப்பியான்னு சொன்னோம்னா அங்கே பாதிப்பு இருக்காது. அதனால் அந்த வக்கர காலகட்டம் முடியட்டும். வக்கர காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே எல்லா விதமான பலனையும் கேளுங்க. கேட்கும்போது உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் வந்து காத்திருக்குது. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.